ரெண்டு நைட்டி நானூறு ரூபாய்க்கு, ரெண்டு நைட்டி ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நல்லா பியூர் காட்டன் நல்லா collection கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்கேர்ட் அண்ட் டாப் இவங்களே மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல வெரைட்டி collection சூப்பரா வச்சிருக்காங்க. அதுலயே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வகையான ஸ்டோல்ஸ் வச்சிருக்காங்க. அதுல ஒரு சும்மா ஒரு ரெண்டு மாடல் மட்டும் நான் காமிக்கிறேன். நீங்க கண்டிப்பா நேர்ல விசிட் பண்ணுங்க. இதுதான் ஸ்டோல். இப்ப இந்த மாதிரி ஸ்டோல் இப்போ உள்ள ட்ரெண்டிங்ல இருக்கிற ஸ்டோலுங்க இது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபாயில இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஐம்பது ரூபாயில இருந்து நூத்தி எண்பது ரூபாய் அப்படியே வச்சிருக்காங்க. நீங்க எந்த விதமான ஸ்கேர்ட் எடுத்தாலும் அவங்களே மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. டாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு லாங் டாப் வேணாலும் லாங் டாப், கிராப் டாப் வேணாலும் கிராப் டாப், மிட்ல இருந்து வேணாலும் எப்படி வேணாலும் அவங்களே மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா செலக்டிவா பண்ணி கொடுப்பாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்னா Tiruppur Kadarpettai railway station opposite இருக்கிற கடை தான் Glamozz.
அது ரோஜா பக்கத்துல இருக்கும்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா collection வந்து கரெக்டா வார வாரம் எல்லாமே மாறிடும். இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கிற என்னென்ன மாடல் எல்லாமே அப்டேட் இருக்கிற கடை தான் இங்க. நம்ம இங்க இருக்கிற ஆஃபர்ஸை ஃபர்ஸ்ட் நம்ம பாத்துடலாம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா மூணு லெகின் முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இவங்க எல்லாமே ஓன் ப்ரொடக்ஷன் தான். மூணு லெகின் முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆங்கிள் ஃபிட் லென்த் பாத்தீங்கன்னா ரெண்டு லெகின் வந்து உங்களுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுதான் ஆங்கிள் ஃபிட் லென்த். நல்ல பிராண்டட்ல கொடுக்குறாங்க.
இந்த அந்த
சூப்பரா இருக்கு. ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. எந்த கலர்ஸும் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லா கலருமே இங்க அவைலபிள் இருக்கும். ஷால் வந்து ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் ஷால். சிம்மர் ஷால்லாம் வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட collection இருக்கு. ஷால்லே வந்து அவ்வளவு collection இங்க வச்சிருக்காங்க. செம்ம ஷாலுங்க, நல்லா வித்தியாசமா இருக்கு. நல்லா மாடலா இருக்கு, நல்லா ஸ்மூத்தா இருக்கு, செம்மையா இருக்கு. இதுல வந்து ஒரு ஏழு எட்டு கலர் வரை இருக்குது. நல்லா இருக்கு. அவ்வளவு ஒரு சாஃப்டா இருக்குது. குவாலிட்டியும் பக்காவா இருக்கு. நீங்க கண்டிப்பா நேர்ல விசிட் பண்ணுங்க. ஷாலே பாருங்க எவ்வளவு collection வச்சிருக்காங்கட்டு. இது எல்லாமே ஷால் collection தான். ஃபேன்சி ஷாலு, ஒர்க் ஷாலு எல்லாமே பயங்கரமா இங்க இருக்கும். கண்டிப்பா நீங்க வந்து விசிட் பண்ணுங்க இந்த கடையை. நேர்ல வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாம்.
பயங்கரமா இருக்கும்.
அதுக்கப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் டாப், ரெண்டு டாப் ஐநூறு, ரெண்டு டாப் அறநூறு இந்த மாதிரிலாம் இருக்கு. சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்ல இருந்து செவன் எக்ஸ்எல் முடிய வச்சிருக்கிறாங்க. இது வந்து ஃபைவ் எக்ஸ்எல் டாப் தான். ரெண்டு டாப் அறுநூறு ரூபாய்க்கு ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் வந்து சூப்பரா இருக்கு. இதுல வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கலரு மாடல்ஸ் எல்லாமே நல்ல அப்டேட்ல இருக்குது. நீங்க கண்டிப்பா கடையை வந்து விசிட் பண்ணுங்க. பெரிய சைஸ் இந்த விலையில வந்து இவங்க யாராலுமே கொடுக்க முடியாது. இவங்க பட் எதனால இவங்க கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த விலைக்கு அவங்களால கொடுக்க முடியுது. நீங்க வந்து ஒரு பிசினஸ் பண்ணணும், இல்லைன்னா வந்து ஒரு ஆன்லைன் பிசினஸ் பண்ண நினைச்சீங்கன்னா நீங்க உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மோர் டீடைல் உங்களுக்கு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கோபா என்ன
அதே மாதிரி உங்களுக்கு கிராப் டாப் இருக்குது. கிராப் டாப்லாம் வந்து உங்களுக்கு டூ சிக்ஸ்டில இருந்து வச்சிருக்காங்க. அருமையான இந்த மாதிரி கிராப் டாப் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், வெரைட்டி மாடல்ஸ் எல்லாமே இங்க இருக்குது. இதுதான் கிராப் டாப்.
அதுக்கப்புறம் மிட்லண்ட் டாப் இருக்குது. மிட்லண்ட் டாப்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஜீனு, ஸ்கேர்ட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த
பிளாசோ சூப்பர் collection வச்சுக்கிறாங்க. இந்த பிளாசோலே பாருங்க, எலிஃபென்ட் பிளாசோ பார்க்க உங்களுக்கு ஸ்கேர்ட் மாதிரியே இருக்கும், ஆனா பிளாசோ எலிஃபென்ட் சாரா பிளாசோ சூப்பரா இருக்கும்.
இது ஏத்தலையானே? பேசிக்கலாம் சார்.
இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி ரெண்டு பிளாசோ வந்து நானூறு ரூபாயிலையும் கொடுக்குறாங்க, ரெண்டு பிளாசோ முன்னூத்தி ஐம்பது ரூபாயிலையும் இருக்குது.
இந்த ஐநூறு ரூபாய் இந்த இந்த ஐட்டம் அந்த லென்த் ஐட்டம் தான் இப்படிதான் முடியும்.
நீங்க நேர்ல விசிட் பண்ணுங்க, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த நீளம் வரணும்.
அருமையான ஒரு collections, பெஸ்ட் பிரைஸ், பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. த்ரீ பீஸ் செட்டே வந்து உங்களுக்கு நானூத்தி நாற்பது ரூபாய் வச்சிருக்காங்க.
மடியெல்லாம் மாறுது பாருங்க.
பியூர் காட்டனு. அதே மாதிரி கிட்டத்தட்ட முப்பது வகையான மெட்டீரியல்ஸ் எல்லாம் இங்க கலெக்ஷன்ஸ் பயங்கரமா வச்சிருக்காங்க. இங்கே வந்து எயிட் எக்ஸ்எல் முடிய இருக்குது உங்களுக்கு த்ரீ பீஸ் செட்டு, அருமையா இருக்கும் உங்களுக்கு.
கயிறு கால
அதுக்கப்புறம் இந்த வெஸ்டர்ன் டாப் நம்ம சொல்லியே ஆகணும்.
இந்தாங்க, ரெண்டு மூணு அப்படி
அருமையான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. வெஸ்டர்ன் டாப்ஸ்ல வந்து செம்மையான collection இருக்கு. இதுல ஒரு collection நான் ஓபன் பண்ணி நான் காமிக்கிறேன் பாருங்க.
சில பேர் ஐயாயிரம் ஆறாயிரம்.
உமன்ஸ் வேருக்கு நல்ல ஒரு பெஸ்டான collection, நல்ல வெரைட்டி மாடல் வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Glamozz நீங்க கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணலாம்.
வெஸ்டர்ன் டாப் ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது.
சூப்பரா நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்க நல்ல அப்டேட்ல இருக்குது. கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. அம்பர்லா டாப், அம்பர்லா டாப் வந்து ஸ்டார்டிங் சைஸ் வந்து ஸ்மால் சைஸ்ல இருந்து செவன் எக்ஸ்எல் முடிய இருக்குது.
பொறுமா போடு, என்ன போட்டிருக்கா?
இது அம்பர்லா டாப்,
கரெக்டா போடு, கரெக்டா போடு.
அம்பர்லா டாப்
ம், அது உள்ள
இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த கடை எங்க லொக்கேட்டட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம tiruppur காதர்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்ல இருக்கிற கடை தான் Glamozz. இந்த கடை வந்து காலையில பாத்தீங்கன்னா கரெக்டா ஒன்பதரை மணிக்கு திறப்பாங்க, நைட்டு பதினோரு மணிக்கு க்ளோசிங் டைம். லீவுங்கிறதே கிடையாது. நீங்க தாராளமா நீங்க வரலாம். வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் கடை ஓப்பன்ல தான் இருக்கும். ஓப்பனிங் டைம் காலையில nine thirty, night eleven closing ஆயிரும். கண்டிப்பா நல்ல கேர்ள்ஸ் இருக்கு, நல்ல ஒரு டாப்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும், நல்ல வெரைட்டி மாடல் வேணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம கிளாமோஸை விசிட் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்க பிசினஸ் பண்றவங்க நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, நான் பிசினஸ் பண்ணணும்னு இங்கே நீங்க எடுத்து கண்டிப்பா நீங்க பண்ணலாம். ப்ராஃபிட்டபிளா பிசினஸ் நீங்க பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் நண்பன் Dreamer Tamizha. இதெல்லாம் வந்து ஸ்கேர்ட், ரெண்டு ஸ்கேர்ட் வந்து பாத்தீங்கன்னா நானூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அருமையான ஒரு collection. இந்த ஸ்கேர்ட் collection வந்து tiruppur நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. அந்த அளவுக்கு நல்ல வெரைட்டி collection வச்சுக்கிறாங்க.